விஜய் டிவியில் வந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது மூலமாக பிரபலமான ஒரு நடிகரோட வீட்டில் நடந்த ஒரு சோகம் சம்பவம் தான் இப்போ வெளியாகியிருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். 2014 நடிகர் பார்த்திபன் தயாரித்து இயக்கிய கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் திரைப்படம் மூலமாக ஹீரோவாக அறிமுகமானவர் தான் santhosh pratap. இவர் நடித்த பயமாக இருக்குது, தாயம், பொதுநலன் கருதி போன்ற படங்கள்லாம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. இருந்தாலுமே இவருக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம தான் இருந்தது. இதுக்கடுத்து விஜய் டிவியில் வர சூப்பர் ஹிட் ரியாலிட்டி ஷோவான குக் வித் கோமாளி சீசன் 3 அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். ஸோ அதுக்கப்புறமா ரொம்பவுமே பிரபலமாயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கடுத்து நிறையா பட வாய்ப்புகளும் இவருக்கு வந்தது. சார்பட்டா பரம்பரை, அரண்மனை 4, 10 தலை போன்ற படங்கள் எல்லாம் இவரோட கதாபாத்திரம் பேசப்படுற அளவுக்கு இருந்தது. ஸோ இதை தாண்டி ஒரு சில வெப்சீரிஸ்கள்லையும் இவர் நடிச்சிருக்காரு. இவரோட தாய் indira bhai அவங்க உடல்நலக்குறைவால் காலமான செய்தி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. அவங்களோட உடல் சொந்த ஊரான ராணிப்பேட்டை மாவட்டமில் இருக்க அரக்கோணம் பகுதியில் அவங்களோட வீட்டில் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ உறவினர்கள், நண்பர்கள் நிறைய பேர் நேரில் கலந்து கொண்டு அஞ்சலியை செலுத்தியிருக்காங்க.